வணக்கம் பாலமுருகன். கோர்ட்டில் போய் இந்த சைமன் செபஸ்டி கதறு கதறுன்னு கதறி இருக்கிறான். காரணம், அங்க இருக்கக்கூடிய மாண்புமிகு நீதிபதி உன்னுடைய யோக்கியதை எந்த அளவுக்குங்கிறது வந்து ஊர் சிரிச்சு போய் கிடக்குது. அதனால எல்லா பக்கமும் எங்க போய் நீ வாயை விட்டு பெரியாரை கொச்சைப்படுத்தினியோ அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்தந்த இடத்துல வந்துகிட்டு வழக்கை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆகையால அந்த வழக்கு சம்பந்தமான டீட்டெயில்ஸ் நீ முதல்ல இங்க என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஃபைல் பண்ணிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது இல்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்ப என்ன அர்த்த கூந்தல்ல வந்துகிட்டு இங்க வந்துகிட்டு எனக்கு எல்லாத்தையும் ஒண்ணு பண்ணு, அந்த ஒண்ணு மேல ஏறி நான் வந்து நின்னுக்கிட்டு எல்லா கேள்விகளுக்கும் நான் ஒரே மாதிரி பதில் சொல்றேன். இந்த ஒரே நாடு ஒரே சுடுகாடுன்னு சொல்லுவாங்க தெரியல, அந்த மாதிரி ஒரே கேஸா நீ மாத்தணும்னு சொல்லும்போது ஏதாவது அர்த்தம் இருக்கான்னு சொல்லி நல்லா கழுவி கழுவி மோரையில ஊத்தி விட்டுருக்காரு. அதை வாங்கிக்கிட்டு இவனுக்கு வந்துகிட்டு இப்ப கமுக்கமா உட்காந்துருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாளாவே இந்த மீடியா ஃபோக்கஸ் எல்லாமே இந்த சைமனா அதோ கதி கதி அதோ கதியை கைவிட்டுட்டு ஓடிருச்சு. காரணம், அடுத்த அடிமையை வந்து கொஞ்ச நாளைக்கு நல்லா டான்ஸ் ஆட விட்டு பாக்குது. அதை விட சிறந்த அடிமைகள் நேரடியாகவே இங்க நாக்பூர் ஏஜென்டா இருக்கக்கூடிய இந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலை, அந்த அண்ணாமலை வந்துகிட்டு கொஞ்ச நாள் டான்ஸ் ஆடி பார்த்துட்டு இருக்கு. இது இல்லாம இங்க அதிமுக மிகப்பெரிய அடிமை, தமிழ்நாட்டோடைய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அந்த அடிமைகளை விட்டு அடிமைகள் ஓலம் பாடல்கள் வேலை கூத்து கும்மாளங்கள் எல்லாம் ப்ராப்பரா நடந்துட்டு இருக்கும்போது இந்த அல்லு சில்லறையை விட்டு கொஞ்ச நாளைக்கு எதுக்கு பேச விடணும்னு சொல்லி இவனுக்கு இந்த வேலை கொடுத்து மீடியாக்களும் அந்த நாய் பின்னாடி கொஞ்ச நாளைக்கு நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பலுக்கு இந்த இப்ப நேத்து பண்ணீங்களா சாராய வேட்டை பண்ணி ஆயிரம் கோடி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி அழைச்சிட்டு பாத்தீங்களா, அவங்கள ஃபுல்லா இவன் ஏற்ற வேண்டிய நாய் வண்டியில போய் ஏத்துன்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே கொத்து புரட்டா குளறுபடியா இங்க கடந்துகிட்டு இருக்குது. அது எல்லாமே எங்க இருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும், நாக்பூர்ல இருந்து வருது. இப்ப புதுசா நாக்பூர்ல இருந்து அவுரங்கசீப்போடைய கல்லறையை தூக்கி அங்கிட்டு போடணும்னு சொல்லி கலவர பூமியை ஏத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ் நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும் போது மிகப்பெரிய அளவிற்கு இவனுக்கு பண்ணிருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் திசை திருப்ப வேண்டும். இவனுக்கு சத்தம் இல்லாம சந்தடி கேப்ல எல்லா சட்டங்களையும் பாஸ் பண்ணணும். அதுக்கு மக்கள் அனைவரும் விழிப்புணர்வோட ஏன் எதற்கு அப்படிங்கிற கேள்வியை எவனும் கேட்டுவிடக் கூடாது. அப்படி கேட்டுட்டா நம்ம ஒரு மயிர் சட்டத்தையும் நம்ம வந்து கொண்டுட்டு வர முடியாது. ஆகையினால டைவர்ட் பண்ணி விடணுங்கிற காரணத்துக்காக அங்க அதிகாரப்பூர்வமாக நாக்பூரையே பயங்கர கலவரம் பண்ண வச்சுட்டு, ஏன்னா இங்க வந்துகிட்டு தமிழ்நாடு சுத்தமாக சோழியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு மும்முனை தாக்குதல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. பள்ளி கல்வித்துறையில இருக்கக்கூடிய பிஎம்சிக்கு ஃபண்டை தரமாட்டேன்னு சொல்லி இவனுக்கு பண்ணது. ரெண்டாவது வந்து யூஜிசியில இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமா தேசிய கல்விக் கொள்கையை கொண்டுட்டு வந்து கட்டாயம் அமல்படுத்துன்னு சொல்லி யூஜிசி மூலமா வந்து உயர்கல்வியை லாக் பண்றது. மூணாவது ஒட்டு மொத்தமா இந்தியா கொண்டுட்டு வந்து ஒட்ட நான் திணிப்பேன்னு சொல்லி ஒட்டு மொத்தமா ஒரு மாநிலத்துடைய பன்முகத்தன்மையை அடிச்சு நொறுக்கிட்டு தமிழ்நாடு மாநிலத்தையே காலி பண்ணணும்னு சொல்லிட்டு இவனுக்கெல்லாம் சதித்திட்ட வேலை பண்ண ஆரம்பிக்கவும் இதை எங்க கடுமையாக பயங்கரமாக இப்ப என்னது தொகுதி டீலிமிட்டேஷன் கொண்டுட்டு வரும். அவன் கருவுல நினைக்கும் போதே முதலமைச்சர் இருபத்தி எட்டு கட்சிகளை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க செம்மையாரை வீட்டெடுப்போம் சொல்லி இது இல்லாம மற்ற மாநிலத்துல இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களும் வந்து நாங்க பங்கெடுத்துக்குவோம். ஏன் இவருடைய முதுகு சந்திரபாபு மேல வேலை உட்கார்ந்துருக்கக்கூடிய மோடியே இன்னைக்கு என்னது நான் சைலண்டா வேலை பார்க்கணும். சந்திரபாபு இன்னைக்கு சொல்லிட்டாரு, தாய்மொழி தான் எங்களுக்கு உயிர் அப்படின்னு சொல்லவும் இப்ப ஆடி போய் உட்காந்துருக்காங்க தேன் கூட்டுல கை வச்ச மாதிரி. அதனால இதை உடனேக்கு உடனே திருப்பி விடணும். இங்க இருக்கக்கூடிய மோடி இங்க வந்துகிட்டு இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்துட்டு கம் கண்டும் காணாத மாதிரி கம்முன்னு போயிட்டு இருக்கா அப்படி. அதனால இந்த பிரைம் மினிஸ்டர் வந்துகிட்டு ஃப்ரீஸ்டு பிரைம் மினிஸ்டர் சொல்லி ஆளாளுக்கு போட்டு கலாய்க்கவும் சரி நம்மளோட சீரியஸ் வேலையை காட்டுவோம் சொல்லிட்டு இப்ப கொண்டுட்டு வந்து அந்த நாக்பூர் கலவரத்தை முன்னாடி வச்சு மக்கள் மீடியா ஃபுல்லா அந்த அடிமை மீடியா ஃபுல்லா அங்கிட்டு திருப்பி விட்டுட்டு இவ்வளவு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா தமிழ்நாடு நீ எவ்வளவு வேலையை பண்ணினாலும் எங்க எங்கெல்லாம் நீ உள் சரடு உள்குத்து குத்துற வேலை பண்ணிட்டு இருக்குங்கிறது எல்லாத்தையுமே ப்ராப்பரா கண்டுபிடிச்சு அத்தனையும் குறிப்பாக இந்த இடத்துல இருந்து நீ இந்த இடத்துக்கு டிராவல் பண்ணிருக்க, இத்தனை கிலோமீட்டர் டிராவல் பண்ணிருக்க, முத கொண்டு வானிலை அறிக்கை மாதிரி பக்கா புட்டு புட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு அவனோட அறிவுலையும் மதி நுட்பத்தையும் நுணுக்கத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால நம்ம ஆளுகளை எந்த இடத்துலையுமே டைவர்ட் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலையில இப்போ என்ன சொல்ற தமிழக தமிழ்நாட்டு அரசியல் களம் இப்படி நிகழ்ந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல இவன் இவன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வேலைக்கு இப்ப தெரு தெருவா தெருநாய் மாதிரி இப்ப அலையக்கூடிய சூழ்நிலை இவனுக்கு உருவாகிருச்சு. அதனால இவனுக்கு ஈஸியா நோகாம உட்காந்துக்கிட்டு சென்னையில அங்க வாய்தா போட்டாங்கன்னா அங்க போய் உட்காந்துட்டு போயிட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஜிம்முக்கு போயிட்டு நல்லா ஏசியில மாட்டுக்கறி தின்னுட்டு ஜாலியா இருந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணான். ஐம்பத்தி எட்டு கேஸ் இடத்துல பதிவு பதிவு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. ஐம்பத்தி இடத்துக்கு நீ போ, அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு போய் பதில் சொல்லு. நீ போய் அங்க போய் தானே அந்த வாயை வச்சுட்டு நீ பேசுன, அங்க இருக்கவங்க மனுஷன் கிடையாதா? பெரியார் என்பவர் இப்ப புரியுதா உனக்கு? இது பெரியாரே எனக்கு மண்ணு தானே நீ சொல்லிட்டு இருந்தேல. பெரியார் எப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சகா சகாப்தம்ங்கிறத வந்து நீ நிரூபிச்சிட்டாரா? நாம சொன்னோம்னா வாய்க்கு வான வானத்துக்கு பூமிக்கும் அளப்பானுங்க. நம்மளுடைய மாண்புமிகு நீதிமன்றம் தான் சொல்லிருக்கு, காந்தி எப்படி வந்து இந்தியாவுக்கு தந்தையோ தந்தை பெரியார் தமிழ்நாட்டுக்கு தந்தை அப்படின்னு நீதிமன்றத்து நீதிபதிகள் வாயில சொல்லப்பட்டிருக்கு. அந்த நீதிபதிகள் தான் நீ திருவாய் மாதிரிருக்காரு. உன் பெட்டிஷன் எல்லாத்தையுமே டிஸ்மிஸ் பண்றேன், எடுத்துட்டு ஓடு, ஒழுங்கா வந்து பெட்டிஷன் இது பண்ணு. அங்க நீ ஒரு விஷயத்தை நீ பண்றேன்னா ஒழுங்கா தரவுகளை கொண்டுட்டு வந்து கொடுப்பதற்கு உனக்கு யோக்கியதை இல்லையா அப்படிங்கிற லெவல்ல வந்து இன்னைக்கு நிப்பாட்டி இருக்கிறாரு. இவன் என்னத்தை கொண்டுட்டு வந்து நிப்பாட்டினாலும் இவன் செய்திருக்கக்கூடிய காரியம் தமிழ் தமிழ்நாட்டு மக்களுடைய மாண்பின் மீது இவன் விளையாண்டுருக்கிறான்.
யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் அரசியல் களத்துல வந்துட்டு விளையாடலாம் போகலாம், அரசியல் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் தமிழனின் மீது இருக்கக்கூடிய மரியாதை, சுயமரியாதை, தன்மானம், அவனுடைய தமிழ் தாயின் தமிழ் தாய் வாழ்த்தின் மீது, இங்க இருக்கக்கூடிய தினசு உயிர் நாடியா பிரச்சனை இருக்கக்கூடிய அந்த பன்முகத்தன்மை மீது, அவன் கலாச்சாரத்தின் மீது இவன் கல்லெறிஞ்சிருக்கிறான். இவனை நம்ம மன்னிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தமிழன்ட்டே இருக்கக்கூடிய கேள்வி. ஒவ்வொரு சராசரி மனிதனும் இவனுடைய பேச்சு வந்து தவறு, இவன் இப்படி பேசியிருக்க கூடாது, அதனால அவன் பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சுக்குரிய தண்டனையை நீதிமன்றம் வழங்கும் போது தலை வணங்கி ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில தான் அவன் இருக்கணும். எதிர்வாதம் பேச பேச அவனுக்கு ரிவிட்டு ஜாஸ்தியா தான் விழுகும், அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம மக்களுடைய கருத்தா இருக்கு. ஆகையால முதல் கொட்டை நீதிமன்றம் குட்டி வச்சு ஒழுங்கு மரியாதையை ப்ராப்பரா எங்ககிட்ட வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க.
ஆரம்பிக்கலாங்களா?